விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
பல இடத்துக்கு சுற்றுப்பயணங்கள் வந்து விஜய் இப்ப பண்ண ஆரம்பிச்சிட்டாரு.
விஜய் மாதிரி ஒரு மனசாட்சியினே இல்லாத ஒரு மிருகத்தை நான் பார்த்ததில்லை இது வரைக்கும். கட்சி கூட்டம் நடத்துகிறங்கிற பேரில் பத்து நாளைக்கு முன்னாடி டான்ஸ் ஆடுறான். இவன்லாம் ஒரு மனுஷனா? இவன் ஒரு கட்சி தலைவனா? விசில் அடிச்சான் குஞ்சுங்க. தமிழக அரசியல் திமுகவுடைய ஒரு மோசமாக ஆரம்பத்திலே அழித்து ஒழிக்கப்பட வேண்டிய கட்சி தாவேக்காங்கிற கட்சி. டே ஒன்லேருந்து சொன்னேன், நாற்பத்தி ஒரு பேர் பதினோரு பச்சிளம் குழந்தைகள் உட்பட இறந்து போனதுக்கு குற்றவாளி ஜோசப் விஜய், நீயும் கா நீ முதல் காரணம், ஜோசப் ஸ்டாலின் ரெண்டாவது காரணம்னு நான் சொன்னேன்.
AIADMK தான் கரூர் சம்பவத்துக்கு பிறகாக ஃபுல்லா அவரை வந்து பேம்பர் பண்ணி கொண்டு வந்துட்டே இருந்தது. இப்ப விமர்சனத்தை வைக்கிறாங்க.
திரு எடப்பாடி பழனிசாமி இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் அரசாங்கமும் காரணம், நீ பெரிய எம் எம்ஜிஆரோட பெரிய ஹீரோன்னு நீ ஷோ காட்டுறதுக்காக லைட் அமிச்சு அமிச்சு ஏழு மணி நேரம் கழிச்சு வந்த நீயும் தான் காரணம்னு அடிச்சிருந்தாருன்னா விஜய் அன்னைக்கே காணாத போயிருப்பான். வாங்கின பிஎம்டபிள்யூ காருக்கும் மெர்சிடிஸ் காருக்கும் லேண்ட் ரோவருக்கும் ரேஞ்ச் ரோவருக்கும் வரி கட்டாமல் ஏமாற்றி கோர்ட்டில் போய் சேனா அடி வாங்கினேன். யாரும் தீபாவளி கொண்டாடாதீங்க, நாற்பத்தோரு பேர் செத்து போன அந்த குற்ற உணர்ச்சியில் இருக்கிறேன்னு சொன்னார்ல சோசப் விஜய். தமிழர் திருநாள் அப்படின்னு சொல்கிற பொங்கல் கொண்டாடிற ஃபோட்டோ பார்த்தீங்களா? ஆனால் கிறிஸ்மஸ் விழாவுக்கு மட்டும் போய் உட்காந்து நீ கிறிஸ்மஸ் கொண்டாடுறன்னா அவருடைய பின்புலத்தை நீங்கள் புரிஞ்சுக்குங்க. தமிழகத்தில் ஒரு கிறிஸ்துவ அரசு அமைய வேண்டும் அப்படின்னு அவர் பின்னாடி இருக்கிற கிறிஸ்துவ அமைப்புகள் அவரை இயக்குது. அஜித்தை நான் தலைவணங்குறேன். படம் பார்க்குறியா, கொண்டாடுறியா, வீட்டுக்கு போய் அப்பா அம்மாவை காப்பாற்று, பொண்டாட்டி பிள்ளையை காப்பாற்று, ரசிகர் மன்றம்னு வச்சுக்காதுன்னு நான் மிக தெளிவாக இந்த இந்தியாவுக்கே நடிகர்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கிற அஜித்தை நான் தலைவணங்குறேன். உனக்கு என்ன தகுதி இருக்குது? நேற்று வரைக்கும் உல்லாச வாழ்க்கை, ஃபைவ் ஸ்டார் இல்லை ஐநூறு ஸ்டார் வாழ்க்கை வாழ்ந்துட்டு நான் திடீர்னு தமிழ்நாட்டு மக்களை காப்பாற்றுறேங்கன்னா தமிழ்நாட்டோட பிரச்சனை உன் கொள்கை நாயா முதல்ல நான் தானே கேட்குறேன்.
One india Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம் நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருப்பவர் AIADMK ஆதரவாளர் திரு Salem Manikandan அவர்கள். சார்கிட்ட கேட்க நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்கு, பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
ஆஹ் விஜய் அவர்கள் பனையூர்லயே இருக்காரு. ஆஹ் பனையூர் ம் அதுதான் இப்ப ப- பல இடத்துக்கு சுற்றுப்பயணங்கள் வந்து விஜய் இப்ப பண்ண ஆரம்பிச்சிட்டாரு.
இன்னைக்கு சேலம் வந்துட்டாருமா பணம் இருப்பாங்க.
நிர்வாகிகளை பார்க்குறாரு, மக்கள் பயணங்கள், தினசரி அரசியல்ல அவருடைய கருத்துக்களையும் முன்வைக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஐயாயிரம் ரூபாய் கொடுத்ததுக்கான கண்டனங்களை தெரிவிச்சிருந்தார். இப்ப மட்டும் தான் கோடை காலம் வருதா அப்படின்லாம் சொல்லி இப்போ விஜய் அவர்களுடைய ஃபேக்டர் என்னவா இருக்க போதுன்னு நினைக்கிறேன்.
அவர் தனி ஃப்ளைட்டு போய் சேலத்தில் இறங்குறதுக்குள்ளே இங்கே ஒரு ஸ்டாலின் ஒரு பெரிய பாம் சொல்லி அடிச்சு விட்டாரு. அவரோட எதுவுமே ஹைலைட் ஆகக்கூடாதுன்னு தானே நீ கரெக்டாக பார்த்து ஐயாயிரம் ரூபா. இது அரசியலில் நடக்கிறதுமா.
அரசியலில் வந்து அரசியல்வாதிகளுக்கு மனசாட்சி இருக்காதுன்னு நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். இது எல்லாருமே இயல்பாக சொல்லக்கூடியது தான். ஆனால் விஜய் மாதிரி ஒரு மனசாட்சினே இல்லாத ஒரு மிருகத்தை நான் பார்த்ததில்லை இது வரைக்கும். நான் டே ஒன்லேருந்து சொல்லிகிட்டு இருக்கிறேன். அன்னையிலேருந்து ரெண்டு தரப்பாக பிரிஞ்சு பேசுனாங்க. ஒருத்தர் திமுக கிட்ட சொம்படிக்கிறவனுங்களாம் என்ன சொன்னானுங்க, முழுக்க முழுக்க விஜய் மேலே தாங்க தப்பு, நாற்பத்தோரு பேர் செத்து போனதுக்கு அரசாங்கம் என்னங்க பண்ணுங்கன்னு கேட்டாங்க. அவங்ககிட்ட நான் ஒரு கேள்வி வச்சேன், ஏண்டா எடப்பாடி பழனிசாமி அரசாங்கத்தில் இப்போ நடந்திருந்தால் இதே மாதிரி சொல்லுவீங்களா அப்படின்னு கேட்டேன். அதுக்கு பதில் இல்லை. இன்னொரு தரப்பு அவங்க விஜய் கூட்டு அதிமுகவையும் சேர்த்து சொல்கிறேன், இதுக்கு முழுக்க முழுக்க அரசாங்கம் தான் காரணம், விஜய் மேலே எதுவுமே தப்பு இல்லை. திரு எடப்பாடி பழனிசாமி பண்ண ஒரு வரலாற்று பிழை அது என்னை பொறுத்த மட்டும் இல்லை. நான் அதுக்கு பின்னாடி கேளுங்க, நான் விரிவாக சொல்கிறேன் அப்படின்னாங்க. டே ஒன்லேருந்து சொன்னேன், நாற்பத்தி ஒரு பேர் பதினோரு பச்சிலம் குழந்தைகள் உட்பட இறந்து போனதுக்கு குற்றவாளி ஜோசப் விஜய், நீயும் கா நீ முதல் காரணம், ஜோசப் ஸ்டாலின் ரெண்டாவது காரணம்னு நான் சொன்னேன். நான் ஒருத்தன் தான், அண்ணன் பாண்டே சொன்னார் பல இதில் அவர் சொன்னார், இதை கீழ்மட்டத்தில் உள்ளதில் நான் ஒருத்தன் தான் சொன்னேன். ரெண்டு பேரும் குற்றவாளிகள், சிலுவையில் அறையப்பட வேண்டிய குற்றவாளிகள். நாற்பத்தோரு பேர் துள்ள துடிக்க சாயந்தரம் பன்னெண்டு மணிக்கு வரேன்ட்டு ஆறு மணிக்கு வர்றது, லைட்டை போட்டு அமுச்சு காமிச்சு நீ பெரிய என்னமோ பெரிய அகில உலக ஹீரோன்னு உன்னை காமிச்சிக்கிறதுக்காக பண்ணி பதினோரு பச்சிளம் குழந்தைகள் உட்பட காலில் மிதிப்பட்டு எல்லாம் செத்து போனதை பற்றி குற்ற உணர்ச்சி கொஞ்சம் கூட இல்லாமல் அவர் இன்றைக்கி ஒரு அரசியல் கட்சி தலைவர் ஒன்று கேட்குறேன், யாரும் தீபாவளி கொண்டாடாதீங்க, நாற்பத்தோரு பேர் செத்து போன அந்த குற்ற உணர்ச்சியில் இருக்கிறேன்னு சொன்னார்ல சோசப் விஜய். அதுக்கப்புறம் தமிழர் திருநாள், அதே ஒரு டுபாக்கு தமிழர் திருநாள்னு ஒன்று கிடையாது, ஆனால் இங்கே சொல்லுவாங்க தமிழர் திருநாள் அப்படின்னு சொல்கிற பொங்கல் கொண்டாடியதா ஃபோட்டோ பார்த்தீங்களா? ஆனால் கிறிஸ்மஸ் விழாவுக்கு மட்டும் போய் உட்காந்து நீ கிறிஸ்மஸ் கொண்டாடுறன்னா அவருடைய பின்புலத்தை நீங்கள் புரிஞ்சுக்குங்க. தீபாவளிக்கு ஒரு காரணம், தமிழர் திருநாள்னு சொல்கிற அந்த பொங்கலை கொண்டாடி எந்த இதுவும் வரல. ஆனால் கிறிஸ்மஸ் அன்னைக்கு மட்டும் போய் நீ கிறிஸ்மஸ் விழா கொண்டாடுற அப்படின்னா, அதனால தான் சொல்கிறேன் ஜோசப் விஜய்னு ஒன்று. நான் அதெல்லாம் விட்டுருங்க.
முருகனுக்கு இப்போ வாழ்த்து தெரிவிச்சாருல, ஆஹ் தைப்பூசத்துக்கு வாழ்த்து தெரிவிச்சிருந்தாரு.
எங்கே சொன்னார்? தேர்தல் வருது இல்லை, நம்ம டாலின்னு வேல் பிடிப்பார். நீங்கள் பாருங்கள், அடுத்த காமெடி அதெல்லாம் நடக்கும். மானங்கட்ட பொழப்பு அது.
இது தேர்தல் காரணத்தினால கொடுத்தாருன்னு சொல்றீங்க.
அது போன தேர்தல் இருபது இருபத்தி நாலு தேர்தல்லையே அப்போ இருந்த பாஜக முருகன் வேல் பிடிச்சாருன்னு டாலின்னு வேல் பிடிச்சிட்டு இருந்தார்.
ம்ஹும்.
அந்த காமெடிலாம் பண்ணுவாங்க. அது மரியாதைக்குரிய நான் குருஸ்த குருஸ்தானத்தில் வச்சு மதிக்கக்கூடிய சோ சொன்னார், ஹிந்து ஓட்டு வங்கின்னு ஒன்று உருவாச்சு அப்படின்னா திமுக காரங்க வந்து ரோட்டில் அங்கே பிரச்சனை பண்ணுறதுக்கு கூட தயங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அது போட்டுமா? நான் திரு விஜய் ஏன் இவ்வளோ கடுமையாக சொல்கிறேன்னா, மனித நேயம், மனசாட்சி, நீ நீ ஃபாலோ பண்ணுற அந்த கிறிஸ்தவ மதம் போதிக்கிற அன்பு அப்படின்னு உங்ககிட்ட ஒன்று இருந்திருந்தா நாளைக்கு நீதிமன்றம் என்ன வேணாலும் சொல்லட்டும், நீ குற்றவாளியா இல்லையா, இல்லை நீ உன் மேலே தப்பு இல்லைன்னு சொல்லிட்டோம். பொது வெளியில் மக்கள் மத்தியில் வந்து ஐயோ என்னை பார்க்க வந்தீர்கள், என்னை காண வந்தீர்கள், என்னை ரசிக்க வந்தீர்கள், என் பேச்சை கேட்க வந்த பதினோரு பிஞ்சுகளே நாற்பத்தி ஒரு பேர் இன்றைக்கி நீங்கள் இறந்து போனதுக்கு நான் அதற்கு காரணமாயிட்டேன். I will take the responsibility, moral responsibility. இந்த நிகழ்ச்சி நடந்ததுக்கு என் மேலே குற்றம் இருக்குதா இல்லையான்னு தெரியல, பட் ஆனால் என்னை பார்க்க வந்ததுனால நீங்கள் இன்றைக்கி எல்லாம் இந்த நிலைமை, நான் தலை வணங்கி மன்னிப்பு கேட்குறவங்ககிட்ட அந்த மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி இது வரைக்கும் எடுத்துக்கிட்டாரா? ஆனால் நீ கட்சி ஆரம்பிக்கிறங்கிற பேரில், கட்சி கூட்டம் நடத்துகிறங்கிற பேரில் பத்து நாளைக்கு முன்னாடி டான்ஸ் ஆடுறான். இவன்லாம் ஒரு மனுஷனா? இவன் ஒரு கட்சி தலைவனா? விசில் அடிச்சான் குஞ்சுங்க. தமிழக அரசியல் திமுகவுடைய ஒரு மோசமாக ஆரம்பத்திலே அழித்து ஒழிக்கப்பட வேண்டிய கட்சி தாவேக்காங்கிற கட்சி. திமுக தான் நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு, அதை விட கேடு தாவேக்காங்கிற கட்சி. என்ன நான் கேட்குறேன், எம்ஜி ராமச்சந்திரனையும் உன்னையும் உன் கூட இருக்கிற அந்த அல்லக்கைங்களை வச்சு நீ புகழ்ந்து பேசிகிட்டு இருக்கிறிய. சோத்துக்கு இல்லாமல் வெறும் துணியை க ஈர துணியை வயிற்றுல கட்டிகிட்டு இருந்த எம்ஜி ராமச்சந்திரன் வறுமைனா என்னன்னு தெரியும். அதனால தான் சத்துணவு கொண்டு வந்தார். காமராஜர் கொண்டு வந்த மதிய உணவு திட்டத்தை அவர் பின்காலத்தில் சத்துணவுன்னு கொண்டு வந்தார். கொடுத்து கொடுத்து செவந்த கரங்கள்னு அவருக்கு பேருண்டு. அந்த மாதிரி இந்த ஆள் ஏதாவது வாரி கொடுத்துருக்கிறானா இருக்கா கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? வாங்கின பிஎம்டபிள்யூ காருக்கும் மெர்சிடிஸ் காருக்கும் லேண்ட் ரோவருக்கும் ரேஞ்ச் ரோவருக்கும் அந்த ஆர்ஆர்னு ஒரு பிராண்டில் ஒரு பெரிய கார் Rolls Royce, அதுக்கு வரி கட்டாமல் ஏமாற்றி கோர்ட்டில் போய் சேனாடி வாங்கினேன்.
Rolls Royce.
இவன் வந்து அடுத்து உங்களுக்கு யோகி AIADMK ஊழல் கட்சியான். பிளாக்கில் டிக்கெட் விற்று அது மூலமாக ரசிகர் உன்னை நம்பி உனக்கு பாலாபிஷேகம் பண்ணுறான், அவன் தலையிலேயே முளவை அரைச்சி நீ பனையூரில் ஐநூறு அறுநூறு கோடி ரூபாயில் போட்டு பங்களா கட்டிட்டு இருமொழி கொள்கை எதிர்ப்பாரான், நீட்டை எதிர்ப்பாரான், வந்து பாசிச பாயா பாஜகவும் பாயாச பாஜகவும் திமுக கொள்கை என்னவோ அது அல்லாமல் அப்போ என்ன வெங்காயத்துக்கு உனக்கு ஓட்டு போடுவாங்க? ஒரிஜினல் திமுகவுக்கு உன் கொள்கை என்ன? ஒன்று ஒன்று வச்சுக்கோங்க, திமுகனா திராவிடம் அப்படி இப்படின்னு ஏதோ பேசுவானுங்க. அண்ணா திமுக அன்றைக்கி அண்ணா அங்கேருந்து ஆரம்பிச்சோடனே அவரும் அந்த கட்சியில் திராவிடன்னு ஒரு பேர் வரும்னு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு வச்சார். தேசியத்தை உள்ளடக்கிய ஒரு திராவிட கட்சி AIADMK, ஒத்துக்கிறீங்களா? அது எனக்கு ஏதாவது கவர்னர் வேண்டான்னு சொல்லியிருக்குதா? இல்லை அரசியலமைப்பு எரிச்சிருக்குதா? அந்த மாதிரி பண்ணாது. ஏன்னா தேசியத்தை உள்ளடக்கிய ஒரு திராவிட கட்சி. பிஜேபின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது தேசியம், இந்திய தேசியம் பேசுகிற கட்சி. நம்ம இலங்கை அதிபர் தமிழ் தேசிய அதிபர் இருக்கிறாரு, அவர் தமிழ் தேசியம் இல்லாத ஒன்று கண்டுபிடிச்சி அவர் ஒன்று வச்சுட்டு இருக்காரு. நான் கேட்குறேம்மா, திராவிடமும் தமிழ் தேசியமும் எப்படிம்மா ஒரே கொள்கையை ஒருத்தருக்கு இருக்க முடியும்? எப்படி இருக்க முடியும்? எதுலேயுமே இல்லை. அதே மாதிரி கொள்கை தலைவர்னு அந்த அந்த சமுதாயத்தில் இருக்கிற லீடர்ஸ் எல்லாம் பிடிச்சி ஆள் ஆளுக்கு எடுத்து ஒரு ஃபோட்டோ வச்சுக்கிட்டு, ஏன் நீ வந்து வீரமங்கை வேலுநாச்சியார் இடத்துக்கு மேலே அந்த தேசியமும் தெய்வீகமும் எனது க கண்கள் அப்படின்னு சொன்ன நீ பசும்பொன் ஐயா ஃபோட்டோ ஏன் வைக்கல? அதில் ஒரு அரசியல் காரணம் இருக்குது. ஏன்னா சில பேர் பசும்பொன் ஐயாவை வந்து வேற ஒரு சாதிய தலைவர், அதை சொல்கிறவன் வாயில் ஆசிட்டு ஊற்றணும். அவரை மாதிரி ஒரு இந்த இந்த நவீன உலகத்தின் ஒரு குரு யாருமே கிடையாது. ஆனால் அவனை சில பேர் அவர் என்ன பண்ணுவாங்க, சாதிய வட்டத்தில் கொண்டு வருவாங்க. ஸோ அவர் ஃபோட்டோவை போட்டால் வட மா தென் மாவட்டங்களில் இருக்கிற சில பேரோட வாக்கு வங்கி போயிடுங்கிறதுக்கு அதுக்கு முன்னாடி போயிட்டான் வீர வேலு நாச்சியார். இது நான் வந்து அந்த ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை அப்படி ஒரு அம்மா இருந்தாங்கன்னு எனக்கு கூட தெரியாது.
இன்னொரு அம்மாவை போட்டிருக்கிறாரு.
அஞ்சலி அம்மாவை போட்டிருக்காரு.
ஆமாம், காமராஜர் அன்டிஸ்பியூட்டட் லீடரு.
ம் இல்ல, இது விஜய் அவர்களை இப்ப இவ்வளவு விமர்சனம் பண்றீங்க.
நான் நான் கேட்குறது உன்
AIADMK தான் கரூர் சம்பவத்துக்கு பிறகாக ஃபுல்லா அவரை வந்து பேம்பர் பண்ணி கொண்டு வந்துட்டே இருந்தது. இப்ப விமர்சனத்தை வைக்கிறாங்க.
எஸ்
ஒருவேளை நீங்க அப்பயே ஆரம்பிச்சிருந்தீங்கன்னா இந்த நிலை வந்திருக்காதுல்ல.
அறுபத்தி ஏழுல மரியாதைக்குரிய அறிஞர், இதெல்லாம் நான் கேள்விப்பட்டது. நான் அவ்வளோ பெரிய டானாக்காரெல்லாம் இல்லை, நான் அவ்வளோ பெரிய அப்பாட்டக்காரர் இல்லை. அறுபத்தி ஏழில் மரியாதைக்குரிய அண்ணாதுரை அவர்கள் மறைஞ்சப்ப தம்பி வா தலைமையேற்கவான்னு இரண்டாம் இடத்துல இருந்த நெடுஞ்செழியனை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர்கிட்ட இருந்த நட்பை பயன்படுத்தி எம்ஜிஆரை ஏமாற்றி அந்த சீட்டில் போய் உட்காந்தார் கருணாநிதிங்கிற வரலாறை பல பேர் சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறேன். திரு சோ அவர்கள்ட்ட நேரடியாக நான் அதை கேட்டப்பையும் ஆமாம் அப்படி தான் நடந்தது அப்படின்னு அவர் சொன்னதையும் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அன்னைக்கு எப்படி எம்ஜிஆர் தனக்கே தெரியாமல் ஒரு வரலாற்று பிழையை பண்ணார் புரட்சித் தலைவர் கருணாநிதிங்கிற இந்த கரிய கொடிய விஷப்பாம்பு அந்த சீட்டில் உட்கார வச்ச பெரும் தவற பண்ணவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். இது வரலாறு நாளைக்கு மறக்காது. அந்த மாதிரி பிற்காலத்தில் திரு எடப்பாடி பழனிசாமி இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் அரசாங்கமும் காரணம், நீ பெரிய எம் எம்ஜிஆரோட பெரிய ஹீரோன்னு நீ ஷோ காட்டுறதுக்காக லைட் அமிச்சு அமிச்சு ஏழு மணி நேரம் கழிச்சு வந்த நீ தான் காரணம்னு அடிச்சிருந்தாருன்னா விஜய் அன்னைக்கே காணாத போயிருப்பான். உயிர் தண்ணி கொடுத்த ஒருத்தர் எடப்பாடி பழனிசாமி. அது எதிர்பார்த்துருக்கலாம், it is quite natural. சரி வந்தால் எதிராளியை வீழ்த்தலாமே அப்படின்னு. ஆனால் அது ஒரு அது சரியான கணக்கு அல்ல. அன்னைக்கே உன் மேலே தப்பு அப்படின்னு சொல்லியிருந்தா போய் ஒளிஞ்சு ஒளிஞ்சிட்டு இருந்தால எழுபது நாள் அப்பயே இதை சொல்லியிருந்து அடிச்சிருந்து இது பண்ணியிருந்தா விஜய் திரும்ப ஒரு ரவுண்டு தலையெடுக்க விடாமல் பண்ணியிருந்திருக்கலாம். அது அந்த இடத்துல அது எதனால் திரு எடப்பாடி அவர்கள் அந்த முடிவு எடுத்தாரோ தெரியல. அரசாங்கத்தை மட்டுமே குறை சொல்கிறாரு. இப்போ இன்னைக்கு சரியா இன்னைக்கு இன்னைக்கு சரியான பாதையில் வந்திருக்கிறார்.
இன்னைக்கு விமர்சனங்கள் வைக்கிறாங்க.
தமிழ்நாட்டில் திமுக அழித்து ஒழிக்கப்பட வேண்டிய கட்சியா இல்லை ஆரம்பத்திலேயே ஆசிட் ஊற்றி நசுக்கப்பட வேண்டிய நக்சலைட் கூட்டம் அப்படின்னு கேட்டிங்கன்னா தவெக தான் முதல்ல. அதை முதல்ல அழிக்கணும். எந்த கொள்கை கிடையாது, கோட்பாடு கிடையாது. சினிமாவை பார்த்து அட எம்ஜிஆர் காலத்துலேயும் சிவாஜி காலத்துலேயும் வந்தீங்கன்னா பொழுதுபோக்கு கிடையாது, இவ்வளோ அறி அறிவு இது உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு ஸ்கோப்பு கிடையாது, சினிமாவை விட்டால் வேறு எந்த இதுவுமே கிடையாதுன்னு இருந்தப்போ எம்ஜிஆரை பார்த்து விசில் அடித்தாங்க, இதை பார்த்து விசில் அடித்தாங்க. அவன் ஒரு ஒரு இது பூசுன அரிதாரம் பூசுன நடிகன். இதில் நான் எம்ஜிஆர் அவர்களுடைய விட ஒரு பங்கு நான் அஜித்தை தலைவணுங்கிறேன். நான் அஜித் ஃபேனுன்னு கேட்காதீங்க, அஜித் படம் கரும்பு எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. நான் விஜய் ஃபேன் உண்மையாலுமே. ரஜினி எங்கள் தலைவர் இப்போ வயசாயிருச்சு, அதனால் தலைவருக்கு அப்புறம் விஜய் ஃபேன் நான். அஜித்தை நான் தலைவணங்குறேன். படம் பார்க்குறியா, கொண்டாடுறியா, வீட்டுக்கு போய் அப்பா அம்மாவை காப்பாற்று, பொண்டாட்டி பிள்ளையை காப்பாற்று, ரசிகர் மன்றம்னு வச்சுக்காத. நான் மிக தெளிவாக இந்த இந்தியாவுக்கே நடிகர்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கிற அஜித்தை நான் தலைவணங்குறேன். நான் புரட்சித் தலைவரை பற்றி ஒரே விஷயத்தை சொல்லி முடிச்சிடுறேம்மா. ஆரம்பத்தில் காங்கிரஸில் ஒரு பதினைந்து ஆண்டுகள் பயணம், பின்னாடி திமுகவில் ரொம்ப காலம் பயணித்தார். திமுகவிலேருந்து துரோகம் பண்ண துரோகத்தால் வெளியேற்றப்பட்டு திரும்ப அண்ணா திமுகங்கிறது தான் இறுதி காலம் வரை திமுக ஆட்சி கட்டில் பக்கமே இல்லாமல் இருந்தவர். அதே சமயத்தில் திரைத்துறையில் எந்த ஒரு கெட்ட பழக்கத்தையாவது அவர் வந்து ப்ரொமோட் பண்ணியிருக்காரா? சிகரெட் பிடிச்ச மாதிரி புரட்சி தலைவர் படத்தை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இல்லை மது அருந்துற மாதிரி பார்த்துருக்கீங்களா? இல்லை வன்முறை காட்சிகள் பார்த்துருக்குறீங்களா? ஒரு விஜய்க்கு நான் கேட்குறது, உன்னுடைய தகுதி என்ன? எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் சோத்துக்கு வழி இல்லாமல் கண்டியில் பிறந்து வெறும் ஈரத்துணியை வயிற்றுல கட்டிக்கிட்டு இருந்தவனுக்கு தான் பசியோடைய கஷ்டம் தெரியும். You are born with diamond spoon. உங்கள் அப்பா பெரிய டைரக்டர், கோடி கோடியாக சம்பாரித்து நீங்கள் வந்து அப்படியே வாசனை திரவி இதில் போய் குளிச்சுட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு ஃப்ரான்ஸில், மத்தியானம் வந்து மெக்சிகோவில், நைட்டு இதுலன்னு சாப்பிட்டுட்டு இருந்த ஒரு திரைத்துறை முன்னணி நடிகன். உனக்கு ஏழைப்பாளையோட பசி தெரியுமா? அவனுடைய கொடுமை தெரியுமா? ரேஷனில் வந்து மூணு வகையான கார்டு இருக்குது, அதுக்கு அரிசி கார்டுனா உனக்கு என்னென்னு தெரியுமா? இன்றைக்கி டவுன் பஸ்ஸில் எத்தனை வகை டிக்கெட் இருக்குதுன்னு உனக்கு ஏதாவது தெரியுமா? நான் அதை ஒரு விதத்தில் கருணாநிதி அவர்களையும் ஸ்டாலினையும் கூட ஏற்றுக்கிறேம்மா. கருணாநிதியை ஏதோ ரயில் ஏறி வந்தாங்க, நான் அதெல்லாம் பேசலை. அவர் ஒரு அவரும் இந்த மாதிரி கீழ்த்தட்டிலேருந்து வந்தவர். ஸ்டாலின் வாரிசு அடிப்படையில் வந்தவர், ஒரு ஐம்பது ஆண்டு காலம் களத்தில் நின்னவர். இவர் எங்கால நீங்கள் கேட்க வேண்டாம், கோமணம் கட்டிட்டு ஏர் ஓட்டினவர் பழனிசாமி. உனக்கு என்ன தகுதி இருக்குது? நேற்று வரைக்கும் உல்லாச வாழ்க்கை, ஃபைவ் ஸ்டார் இல்லை ஐநூறு ஸ்டார் வாழ்க்கை வாழ்ந்துட்டு நான் திடீர்னு தமிழ்நாட்டு மக்களை காப்பாற்றுறேங்கன்னா தமிழ்நாட்டோட பிரச்சனை உன் கொள்கை என்னய்யா? முதல்ல நான் தானே கேட்குறேன். திமுகவுக்கு ஒரு கொள்கை, பிஜேபிக்கு ஒரு கொள்கை, அதிமுகவுக்கு ஒரு கொள்கை இருக்குது. இதில் இவனுதும் என் கொள்கை, இதுவும் என் கொள்கை. அஞ்சு பேர் இருக்கிற சமுதாய தலைவர்கள் ஃபோட்டோவை எடுத்து போட்டுக்குவேன். எதிராக பிஜேபி எதிர்ப்பேன், சென்ட்ரல் கவர்மெண்ட் எதிர்ப்பேன், நீட்டை எதிர்ப்பேன், இருமொழி கொள்கையை எதிர்ப்பேன், கவர்னர் எதிர்ப்பேன், எல்லாமே பண்ணுவேன்னா அசல் திமுக ஓட்டு போட்டு போகிறான், உனக்கு எதுக்கு ஓட்டு போடணும்? அப்போ மக்களுடைய கஷ்டத்தை நீ ஏதாவது தெரிஞ்சியா? இல்லை எம்ஜிஆர் மாதிரி நீ ஏதாவது நல்வகைப்படுத்தினியா? அவன் ரசிகர்களை நல்வகைப்படுத்தி யாரும் சிகரெட் பிடிக்காதீங்க, தண்ணி அடிக்காதீங்க, இளைஞர்களை அப்பா அம்மாவை காப்பாற்றுக்குன்னு அஜித் சொல்கிற மாதிரி ஏதாவது நீ ஒரு இது பண்ணியா? எல்லாம் பண்ணிவிட்டு அதே ரசிகன் இதை வந்து இப்போ பிளாக்ல டிக்கெட்டை விற்று அதில் கோடி கோடியாக சம்பாரிச்சுட்டு இன்கம் டேக்ஸில் கணக்கு காட்டாத இந்த யோக்கியன் வந்து ஊழல் சக்தின்னு சொல்கிற. நீ முதல்ல நீ இருக்கிற திரைத்துறையில் நடக்கிற ஊழலை பற்றியோ இல்லை அங்கே நடக்கிற முறைகேடுகளை பற்றி ஏதாவது பேசியிருக்கிறியா இது வரைக்கும்? நீ என்ன அன்றைக்கி திடீர் இயேசுநாதரா? விஜய் பின்னாடி இருக்கிறது சில கிறிஸ்துவ அமைப்புகள். எப்படி ஒய்எஸ்ஆர் ராஜசேகர ரெட்டி அங்கே வந்து அவர் ஒரு கிறிஸ்தவர்னு தெரியாத மாதிரி ரெட்டின்னு பேரை வச்சுட்டு அங்கே ஒரு கிறிஸ்துவ இதை ஸ்தாபிச்சாரோ, அவருக்கு பின்னாடி அவர் பையன் ஸ்தாபிச்சாரோ, அந்த மாதிரி தமிழகத்தில் ஒரு கிறிஸ்துவ அரசு அமைய வேண்டும் அப்படின்னு அவர் பின்னாடி இருக்கிற கிறிஸ்துவ அமைப்புகள் அவரை இயக்குது. அதுக்கான பணம் எல்லாம் வருது. அவரை முழுக்க நான் தவறு சொல்லலை, கிறிஸ்துவருங்கிறது நான் எந்த வித
இதுக்கு நீங்க தான் உங்க வார்த்தைகளுக்கு நீங்க தான் பொறுப்பு இருக்கணும்.
ஆயிரத்தி ஒரு பர்சன்ட் இதை முத நாள்ல தான் சொல்லிட்டு இருக்கிறேன். அவரை இயக்கி கொண்டிருக்கிறது ஒருத்தர் மாநில தலைவராக அவர் கட்சியில் இருக்கிறப்ப அவர் ஒரு ஒன்லைன் அஜெண்டா வச்சிருந்தார். அதிமுகவை அழிக்கணும், பழனிசாமியை ஒழிக்கணும், அப்போ தான் நாம் அந்த இடத்துக்கு போக முடியும்னு நேற்று ஒருத்தர் நினச்சிக்கிட்டு இருந்தார். இன்றைக்கி அவர் இந்த பதவியில் இல்லை. அதே ஒன்லைன் அஜெண்டா தான் விஜய்க்கு. அதிமுகவை அழிக்கணும், பழனிசாமியை ஒழிக்கணும். இன்றைக்கி அதிமுக காத்துக்கிட்டு இருக்கிற பாதுகாவலன் பழனிசாமியை ஒழிச்சா நாம் அந்த இடத்துக்கு போயிடலாம், அடுத்த எலெக்ஷனில் நாம் தான் சிஎம்ங்கிறது தான் அவரோட கணக்கு. இதை ஆரம்பத்திலேயே AIADMK காரர்கள் புரிந்து கொள்ளாமல் போனது துரதிர்ஷ்டம்.
ஆக மொத்தம் முன்னணியில முந்தி போறது AIADMK கூட்டணின்னு சொல்றீங்க. வரக்கூடிய அடுத்த முறை மோடி அவர்கள் வரும்போது வெளியில எஞ்சி இருக்கவர்களும் என்டிஏ கூட்டணிக்கு வந்து மெகா கூட்டணியாக கட்டமைக்கப்பட்டு அந்த மேடை அலங்கரிக்கப்படும் சொல்றீங்க, அப்படித்தானே?
ராமதாஸ் வரமாட்டாருமா. அவர் செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து அறிவாலயம் சென்று விட்டேனடா அப்படின்னு பாடிக்கிட்டு அவர் வெளிதான் நிற்பார்னு நினைக்கிறோமா. ஆனால் வந்து திருமதி சசிகலா அவர்கள் செஞ்சோற்று கடன் தீர்க்க இரட்டை இலையை ஆதரிப்பார். வாழ்வு கொடுத்த, முகவரி கொடுத்த, அரசியல் முகவரி கொடுத்த, கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத செல்வாக்கு கொடுத்த, இத்தனையும் பெற்ற பன்னீர்செல்வமும் செஞ்சோற்று கடன் தீர்க்க இரட்டை இலையை ஆதரிப்பார். அந்த கூட்டணி என்டிஏவில் இருப்பார்.
பிரேமலதா அவர்களும் என்டிஏ தான்.
அவங்களும் நிச்சயமாக இருப்பாங்க.
நிச்சயமா சார், நீங்க சொல்றதெல்லாம் நடக்குதான்னு பார்ப்போம். இல்லை நேரம் நேரம் ஒதுக்கி ரெண்டு கேள்விகளுக்கு மிக நேர்த்தியான தெளிவான பதில்கள் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றிமா. வளமான தமிழகம், வலிமையான பாரதம்.
நன்றி.
Subscribe to One India and never miss an update.
விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.